வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி மோதலை தொடர்ந்து உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் திடீர் நிறுத்தல். அமெரிக்காவின் அனைத்து உதவிகளையும் நிறுத்த முடிவு. இதனிடையே மூவாயிரம் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல். உக்ரைனில் மீண்டும் பதட்டம். தஞ்சாவூரில் சோழ பேரரசு வட்ட சுற்றுலா தொடக்கம். திருவாரூர் ஆழி தேரோட்ட விழாவையொட்டி தேர் அலங்கரிக்கும் பணிகள் மும்முரம். உலக வனவிலங்குகள் தினம். யானை கூட்டம் உறங்கும் காட்சியை வெளியிட்ட வனத்துறை செயலாளர் வாழ்த்து. அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாண காட்டுத்தீ மழையால் கட்டுப்பட்ட நிலையில் புதிய காட்டுத்தீ வடக்கு மத்திய மாகாணமான கரோலினாவில் நூத்தி எழுபத்தைந்து இடங்களில் காட்டுத்தீ உருவாகியுள்ளது. நூத்தி ஐந்து புதிய அரசு பேருந்து சேவை முதல்வர் தொடங்கி வைத்தார். குஜராத்தின் கிர் வனவிலங்கு சரணாலயத்தை பார்வையிட்டார் பிரதமர். இயற்கையை பாதுகாப்பது நம் கலாச்சாரம், பிரதமர் பெருமிதம். பனிச்சரிவு பலி ஒன்பதாக உயர்வு, தேடும் பணி நிறைவு. சீனாவில் பத்து லட்சம் டன் தோரியம் கண்டுபிடிப்பு. அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். தெலுங்கானாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பால் எட்டாயிரம் கோழிகள் உயிரிழப்பு. பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களை வாழ்த்திய கல்வி அமைச்சர். எங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசிரியர் வேண்டும், மாணவர்கள் கருத்து. உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் திடீர் நிறுத்தம். உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுத உதவிகளை அமெரிக்கா திடீரென நிறுத்தியுள்ளது. எனினும் பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுத உதவிகளை வழங்கி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி முதல் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோன் பைடன் உக்ரைனுக்கு தேவையான ஆயுத உதவிகளை வழங்கி வந்தார். கடந்த கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை படிப்படியாக நிறுத்தி வந்தார். இந்த சூழலில் கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையே பகிரங்கமாக மோதல் ஏற்பட்டது. இதன் காரணமாக உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் திடீரென நிறுத்தப்பட்டுள்ளன. இது குறித்து அமெரிக்க அரசு வட்டாரங்கள் கூறியதாவது: அமெரிக்கா சார்பில் சுமார் எழுபத்தி ஓரு சரக்கு கப்பல்களில் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான பீரங்கிகள், ஏவுகணைகள் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுள்ளன. தற்போது வரை உக்ரைனுக்கு ஆயுதங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இரு தரப்பு இடையே எந்த ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை. இதைத் தொடர்ந்து அதிபர் ட்ரம்ப் ட்ரம்பின் உத்தரவால் உக்ரைனுக்கான ஆயுத உதவி உடனடியாக நிறுத்தப்பட்டு நிறுத்தப்பட்டு வரும் மே மாதம் அமெரிக்காவின் அனைத்து வகையான உதவிகளும் முழுமையாக நிறுத்தப்படும். தஞ்சாவூரில் சோழ பேரரசு வட்ட சுற்றுலா தொடக்கம். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஏற்கனவே அறிவித்த சோழ பேரரசு வட்ட சுற்றுலா என்ற ஒருநாள் சுற்றுலா திட்டம் தஞ்சாவூரில் நேற்று நடைமுறைக்கு வந்தது. இந்த ஒருநாள் சுற்றுலாவில் பங்கேற்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இருபத்தைந்து சுற்றுலா பயணிகள் பதிவு செய்திருந்தனர். தொடர்ந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருந்து சுற்றுலா பயணம் தொடங்கியது. திருப்பழனம், திருவைக்காவூர், திருப்புறம்பியம், திருப்புறம்பியம், சுவாமிமலை, திருவலஞ்சுழி, தாராசுரம், சோழன் மாளிகை, பட்டீஸ்வரம், உடையாளூர், புள்ளமங்கை ஆகிய ஊர்களுக்கு சொகுசு பேருந்து சுற்றுலா பயணிகள் அழைத்து செல்லப்பட்டன. சோழ பேரரசுகளின் வரலாறு, சிறப்புகள் குறித்த சுற்றுலா பயணிகளுக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் தெளிவாக விளக்கினர். சோழ பேரரசர்களின் பல்வேறு வரலாற்று இடங்களை சுற்றுலா பயணிகள் பார்த்து வியந்தனர். சுற்றுலா ஏற்பாடுகளை மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர், தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழும ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் சோழ பேரரசு வட்ட சுற்றுலா நடைபெறும். காலை மதிய உணவு பேருந்து கட்டணம் உட்பட சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட். இதேபோல மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் அடுத்தடுத்த ஞாயிற்றுக்கிழமைகளில் முறையே கைவினைப் பொருட்கள் சுற்றுலா, வேளாண் சுற்றுலா, பொன்னியின் செல்வன் சுற்றுலா, இசை மற்றும் நாட்டிய சுற்றுலா ஆகியவை நடத்தப்பட உள்ளன. இந்த சுற்றுலாவில் பங்கேற்க விரும்புவோர் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்று இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஐந்து என்ற வாட்ஸ்அப் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். தேர் அலங்கரிக்கும் பணிகள் மும்முரம். திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் ஆழி தேரோட்ட விழா ஏப்ரல் ஏழாம் தேதி நடக்கிறது. விழாவையொட்டி தேர் அலங்கரிக்கும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. திருவாரூர் தியாகராஜர் கோயில் பஞ்சபூத தலங்களின் பூமிக்குரிய தலமாகவும் சர்வதோஷ பரிகார தலமாகவும் விளங்குகிறது. சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் திகழ்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோயிலில் ஆழி தேரோட்டம் உலக புகழ் பெற்றது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்ற பெருமைக்குரியது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக ஆழி தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். ஆழித்தேர் திருவிழா பங்குனி அஸ்த நட்சத்திரத்தில் கொடியேறி ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆழித்தேர் திருவிழா நடத்த வேண்டும் என்பது ஆகம விதியாக கருதப்படுகிறது. ஆனால் பல்வேறு நிர்வாக காரணங்களால் ஆழித்தேர் திருவிழா காலம் கடந்து நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் பக்தர்களின் தொடர் கோரிக்கையை ஏற்ற கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆழி தேரோட்ட விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நான்கு ஆண்டாக ஆயில்ய நட்சத்திரமான தேரோட்ட விழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு தியாகராஜர் கோயிலில் பங்குனி உத்திர விழாவையொட்டி பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சி கடந்த மாதம் பதினோராம் தேதி நடந்தது. அப்போது தேவாசியர் மண்டபம் வாசலில் பந்தக்கால் வினா பந்தக்கால் விநாயகர், ஆழித்தேர் ஆகிய இடங்களில் பந்தக்கால் முகூர்த்தம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து வருகிற பதினைந்தாம் தேதி பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றம் நடைபெற உள்ளது. இதில் முக்கிய திருவிழாவான ஆழி தேரோட்டம் ஏப்ரல் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. தேரோட்ட விழாவையொட்டி ஆழித்தேர் கண்ணாடி கூண்டு பிரிக்கும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்றது. இதில் முழுமையாக நகரும் கண்ணாடி கூண்டு அகற்றப்பட்டது. இதனையடுத்து விநாயகர், சுப்பிரமணியர், கமலாம்பாள், சண்டிகேஸ்வரர் ஆகிய நான்கு தேர்களின் தகரக்கூரைகளும் பிரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆழித்தேர் அலங்கரிக்கும் பணிகள் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான பனைமரச்சாத்துக்கள், சிறிய பலகைகள் கொண்டு பணிகள் தீவிரமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அலங்கரிக்கப்பட்ட ஆழித்தேரின் உயரம் தொண்ணூத்தி ஆறு அடி ஆகும். இதன் மொத்த எடை முன்னூறு டன். தேரை எளிதாக இயக்க திருச்சி பெல் நிறுவனம் மூலம் நான்கு இரும்பு சக்கர சக்கரங்களிலும் ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தப்பட்டுள்ளது. மிக பிரம்மாண்டமான ஆழித்தேரில் தியாகராஜசாமி வீற்றிருக்கும் நான்கு வீதிகளில் வீதி உலா வரும் அழகை காண்போர் வியக்கத்தக்கது. இதனை காண உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரின் வடம் பிடித்து வழ பிடிப்பது வழக்கம். அமெரிக்காவில் ஏற்பட்ட பயங்கர காட்டுத்தீ இதுவரை நூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களுக்கு பரவியுள்ளது. எனவே அவசர நிலை அறிவிக்கப்பட்டதால் இரண்டாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. இந்த காட்டுத்தீ அடுத்தடுத்த அருகிலுள்ள மற்ற பகுதிகளுக்கும் பரவின.
இதனால் அண்டை மாகாணமான தென் கரோலினாவின் ஹோரி, ஸ்பார்டன்பர்க், ஓகோனி உள்ளிட்ட பல நகரங்களுக்கு தீ பரவியது. இதற்கிடையே தீயை அணைக்கும் பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் களமிறங்கினர். ஆனால் அதனை சுற்றியுள்ள நூத்தி எழுபத்தைந்து இடங்களில் தீ பரவியது. இதில் சுமார் நான்காயிரம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகின. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. எனவே வட கரோலினா மாகாண கவர்னர் ஹென்றி மெக்மாஸ்டர் அங்கு அவசர நிலை அறிவித்து உத்தரவிட்டார். இதனையடுத்து அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டன. அது இதன்படி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். கடந்த ஒரு வாரமாக நடைபெறும் பணியில் இதுவரை முப்பது சதவீதம் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக பேரிடர் மீட்புத்துறை தெரிவித்துள்ளது. எனவே தீயை அணைப்பதற்காக ஏராளமான ஹெலிகாப்டர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பனிச்சரிவு பலி ஒன்பதாக உயர்வு. உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத் கோயிலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மனா கிராமத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஏற்பட்ட பனிச்சரிவில் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஐம்பத்தி ஏழு தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். மீட்பு பணியில் ராணுவத்தினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஆகியோர் ஈடுபட்டனர். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முப்பத்தைந்து பேரும் மார்ச் ஒன்றாம் தேதி பதினேழு பேரும் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டன. இவர்களில் நான்கு பேர் இறந்தனர். நேற்று முன்தினம் பனிச்சரிவில் சிக்கியிருந்த நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. மீதமுள்ள ஒருவரை தேடும் பணி தொடர்ந்து நடந்து வந்த நிலையில் நேற்று அதிகாலை அவரது உடலும் மீட்கப்பட்டது. இதையடுத்து பனிச்சரிவில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்தது. அத்துடன் தேடுதல் பணியும் நிறைவு பெற்றது. இதை பற்றி சமோலி மாவட்ட கலெக்டர் பிரமோத் திவாரி கூறுகையில், பனிச்சரிவில் சிக்கியவர்களில் தேடப்பட்டு வந்த கடைசி ஒருவரின் உடலும் மீட்கப்பட்டுவிட்டது. தேடுதல் பணியில் ஈடுபட்ட ராணுவத்தினருக்கும் மீட்புக் குழுவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். சீனாவில் பத்து லட்சம் டன் தோரியம் கண்டுபிடிப்பு. சீனாவின் உள் மங்கோலியா பகுதியில் பத்து லட்சம் டன் தோரியம் தாது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த நாட்டில் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்று சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சீனாவின் வடக்கு பகுதியில் உள்ள உள் மங்கோலியா அமைந்துள்ளது. இது சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாகும். அங்குள்ள பயூன் ஓபா பகுதியில் அரிய வகை தாதுக்கள் காணப்படுகின்றன. அப்பகுதியில் தற்போது ஐந்து மிகப்பெரிய சுரங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. அவற்றிலிருந்து இரும்பு உட்பட நூத்தி எழுபத்தி ஐந்து வகையான தாதுக்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது. பயூன் ஓபா பகுதியில் தோரியம் இருப்பது குறித்து சீன விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக ஆய்வு நடத்தி வந்தனர். இந்த ஆய்வு சமீபத்தில் நிறைவு செய்யப்பட்டு சீன அரசிடம் விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பயூன் ஓபா பகுதியில் சுமார் பத்து லட்சம் டன் தோரியம் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த நாட்டின் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் சீன விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சர்வதேச அணுசக்தி விஞ்ஞானிகள் மேலும் கூறியது, அணுமின் உற்பத்தியில் யுரேனியம், புளூட்டோனியம் தாதுக்களுக்கு அடுத்ததாக தோரியம் தாது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தோரியத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் அணுமின் உற்பத்தியின் போது சுற்றுச்சூழல் பெரிய அளவில் பாதிக்கப்படாது, மின் உற்பத்தி செலவு குறையும். அணுமின் சக்தி தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இடையே போட்டி நிலவுகிறது. இந்த சூழலில் சீனாவில் பெருவாரியான தோரியம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஊக்கு சக்தியாக அமையும். சீனாவின் கோபி பாலைவனம் பகுதியில் தோரியம் அணுமின் நிலையத்தை அந்த நாட்டு அரசு அமைத்து வருகிறது. இந்த அணுமின் நிலையம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல பல்வேறு பகுதிகளில் தோரியம் அணுமின் நிலையங்களை அமைக்க சீனா திட்டமிட்டுள்ளது. யுரேனியத்துடன் ஒப்பிடும்போது தோரியத்திலிருந்து இருநூறு மடங்கு அதிக மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். இவ்வாறு சர்வதேச அணுசக்தி விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பறவை காய்ச்சல் பாதிப்பால் எட்டாயிரம் கோழிகள் உயிரிழப்பு. தெலுங்கானாவில் பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எட்டாயிரம் கோழிகள் பரிதாபமாக உயிரிழந்தன. இதனால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். ஆந்திராவின் கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான பண்ணைகளில் கோழிகள் கடந்த மாதம் உயிரிழந்தன. பறவை காய்ச்சலே இதற்கு காரணம் என இரத்த பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த மாவட்டங்களில் பண்ணை கோழிகள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தமிழகம், கர்நாடகா, தெலுங்கானாவிலும் ஆந்திராவின் கோழிகள் விற்பனையாகவில்லை. இதனால் கோழி வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. தெலுங்கானா மாநில எல்லைகளில் இருபத்தி நாலு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைத்து ஆந்திரா மாநிலம் கோழிகளை தெலுங்கானாவுக்குள் அனுமதிக்காமல் தடுத்தனர். நாகையில் நூத்தி ஐந்து புதிய